வயலட், இண்டிகோ, ப்ளூ வரைக்கும் கிட்னியினுடைய நிறம். இப்படி கையை வச்சுக்கணும். இந்த நிறத்தில் நீங்கள் எந்த பொருளை சாப்பிட்டீங்கன்னாலும் கிட்னிக்கு பலன். கருப்பு நாகப்பழத்துலேருந்து, கருப்பு எள்ளுலேருந்து, வயலட்டில் உள்ள பொருள்கள்லேருந்து எதை சாப்பிட்டீங்கன்னாலும் நல்லா. பக்கத்தில் இப்படி நவுத்துனீங்கன்னா சோத்துக்கை பக்கம் வரும். இது வந்து க்ரீன். பச்சை மாங்காயிலேருந்து பச்சை கலரில் என்ன சாப்பிட்டீங்கன்னாலும் கீரையிலேருந்து கல்லீரலுக்கு நலம். விப் க்ரீன். எல்லோங்கிறது மஞ்சள் வாழைப்பழம், மஞ்சள் பப்பாளி எல்லாம் சாப்பிட்டீங்கன்னா இது நலம். ஆரஞ்சு அல்லது ரோஸ் கலர் அப்படிங்கிறது வந்து மனதுக்கு நலம். ரெட்டு சிவப்பில் என்ன சாப்பிட்டீங்கன்னாலும் இதயத்துக்கு நலம். Is equal to white, ஒயிட்டுங்கிறது நுரையீரலுக்கு நலம். ஆக இப்படி தான் ஞாபகம் வச்சுக்கணும். இதை போட்டு மனப்பாடம் பண்ணி நிற்க கூடாது. இந்த கலர்னா அவ்வளோதான். விப்பு கி O R is equal to white. வெள்ளையில் பூண்டுலேருந்து எது வெள்ளை கலரில் தானியங்கள்லேருந்து எதை சாப்பிட்டீங்கன்னாலும் நுரையீரலுக்கு நலம். அப்படியே அந்த நேரத்தை போய் அதை ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. பிளாக்கு வந்து கிட்னிக்கே உள்ள கலர் கலர் கருப்பு. அது அந்த கருப்பு வந்துச்சுன்னா கிட்னி தோத்துருச்சுன்னு அர்த்தம். வயலட்டோ இண்டிகோ ப்ளூவோ தெரிஞ்சிருச்சுன்னா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். உயிர் சக்தி இன்னும் இருக்குன்னு அர்த்தம். நீல திரைக்கடல் அப்படிங்கிறப்ப நீலக்கடல் அப்படிங்கிறது வந்து இதை தான் குறிக்குது. உயிர் சக்தி, கடவுள் எல்லாம் அந்த நீல இது. இப்போ உங்கள் உடம்புல நீளம் இருக்குன்னா உயிர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஆள் சாவல, செத்துட்டா உடம்பே கருப்பாக மாறிட்டோம். இந்த நீளம் பாயுதுன்னு சொல்கிறாங்களா, நீளம்னா இன்னும் உயிர் இருக்கு. எழுப்ப தெரிஞ்சவங்க எழுப்பலாம், வாய்ப்பு இருக்கு. பாம்பு கடிச்சே இருந்தா கூட எழுப்பலாம். நீளம் கருப்பு விழுந்துச்சுன்னா முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அந்த இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதான் விப்கியார். இந்த கலரை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல தொட்டோம்ல விப்கியாருக்கு. ஏன் நம்ம வந்து ஓட்டத்திலேயே நம்ம அந்த கலரை தொடக்கூடாது? தொட்டு பார்ப்போமே கொஞ்சம் புதுமையா. வெள்ளை, இது என்ன? ஆரஞ்சு அல்லது ரோஸ். இது என்ன? ரெட்டு. அடுத்தது கல்லீரல் தொடுறோம். இது என்ன? பச்சை. மஞ்சள் மண்ணை தொடுறோம். இந்த கோடு என்ன? மஞ்சள் கோடு. இந்த இடத்த தொடுறோம். இது என்ன கோடு? கருப்பும் போடலாம், நீல கோடும் போடலாம். ஆச்சுங்களா? இந்த கோடுகளையே என்ன செஞ்சிடணும், அந்த வண்ணத்தோடு சேர்ந்து பார்க்கணும். அதுக்கு இப்போ ரெண்டு இடத்துல தொட்டு பார்த்துருக்கோம். ஹெச் ஒம்போதுக்கு அடுத்த புள்ளி என்ன? ஹெச் பத்து கிடையாது, எஸ்ஐ ஒன்று. அடுத்தது இந்த எஸ்ஐ ஒன்றை தொட்டாலே ஹெச் ஒம்போதும் இயங்கும். அந்த அளவுக்கு அது அவ்வளோ நெருக்கமானதாக இருக்குது. இப்போ அதே போல் எல்யூ பதினொன்று நீங்கள் சேர்த்துட்டீங்கன்னா எல்யூ பதினொன்றுக்கு அடுத்த புள்ளி லார்ஜ் இண்டஸ்ட்ரின்னு ஒன்று. லார்ஜ் இண்டஸ்ட்ரின்னு ஒன்றுக்கு உள்ள ஒரு முக்கிய பயன்பாடு யாராவது சொல்லுங்கள்.
மலச்சிக்கல்.
மலச்சிக்கலுக்கு அது எல் எல்ஐ ஃபைவ், எல்ஐ ஒன்று. யாருக்காவது வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு மிளகை தூக்கி எல்ஐ ஒன்றில் தூக்கி வைங்க, முடிச்சு போச்சு. அப்போ அப்போ என்ன செய்யணும்னா ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை வயிற்றுப்போக்கு போடுறத அந்த கண்டென்ட்ஸ் போக விட்டுரும். அதுக்கப்புறம் வெறும் உணர்ச்சி மட்டும் இருக்கும், வயிற்று போகணும் போகணும்னு. அப்போ அந்த மிளகை தூக்கி லார்ஜ் இண்டஸ்ட்ரின்னு ஒன்றில் ஒட்டுங்க, வயிற்றுப்போக்கு சரியாயிடும். சிம்பிளாக.
கான்ஸ்டிபேஷன் போகுது இல்லையா சார்?
ஆ கான்ஸ்டிபேஷனுக்கு இங்கே இருங்க.
கான்ஸ்டிபேஷன்
இதை வந்து தம்ஸ் அப் சொல்லி பிடிச்சிங்கன்னா எல்யூ இங்கே ஒரு நரம்பு வரும். நரம்பினுடைய இந்த பக்கம் தான் அனைத்து இரத்த நாள அடைப்பு நீக்கி ஆஞ்சியோகிராபியோ பைபாஸ் சர்ஜரியோ தேவைப்படாது. எல்யூ நைனை தொட்டுட்டிங்கன்னா அதை இயக்கக்கூடியது கைவிசிறி, அதுவே போதுமானது. அந்த இதனுடைய அடுத்த பக்கம் இருக்கு பாருங்க, லார்ஜ் இண்டஸ்ட்ரின் ஃபைவ், அதுதான் மலச்சிக்கலுக்கான புள்ளி. பட் மலச்சிக்கலுக்கு நம்ம பேசியிருக்கோம், மலச்சிக்கல் மனச்சிக்கல் முடிஞ்ச வரைக்கும் புள்ளி தூண்டாமலே இயக்க பாருங்க. ஏன்னா அது சிறுமுளையினுடைய வே பகுதி. நீங்கள் பெருமுளை சிந்தனையில் செலுத்திட்டீங்கன்னா சிறுமுளை தானாகவே செய்யும். நீங்கள் சாப்பிட்றீங்க, ஒரு டிவியை பார்த்துட்டு சாப்பிட்றீங்க, மொதல் ரெண்டு மூணு கவலம் தான் தெரியுது, மற்றெல்லாம் தானாக எப்படி உள்ளே போயிட்டு இருக்கா இருக்கோ அதே போல் தான் அதுவும் அது தானே நடக்கக்கூடிய நிகழ்வு. அந்த இதில் உட்காந்துட்டு பெரிய மூளையை சிந்தனை தட்டுனீங்கன்னா சிறுமூளை அந்த பகுதியை பார்த்துக்கும். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அதை புரிஞ்சுக்கங்க. இப்போ இது வயிற்றுப்போக்குன்னு நம்ம சொல்லிட்டோம். ஆக ஒரு புள்ளி சொல்லல்றப்ப அடுத்தடுத்த புள்ளிகளை நம்ம தூண்டுனோம்னாலே முதல் புள்ளிகள் இயங்கும். யூபி அறுபத்தி ஆறுங்கிற இடத்துல ஒரு மிளகு வச்சு ஒரு பெரியவருக்கு ஒன்றுக்கு போகலை அல்லது வந்து நிறைய போகுதுன்னா ரெகுலேட் பண்ணலாம். இந்த அறுபத்தி ஆறில் நீங்கள் மிளகை வைக்கிறப்ப அறுபத்தி ஆறு புள்ளியும் அந்த இடத்துக்கு இழுக்கப்படுகிறது. எங்க யூபி ஒன்று இங்கேருந்து ஆரம்பித்து அறுபத்தாறு வரைக்கும் இழுக்கப்படுது. அது ஆக அந்த நடு புள்ளிகள்லாம் கவர் ஆகுதுன்னு நினச்சிக்கணும். கல்லீரல்னா வந்து என்ன சொல்கிறோம் நம்ம, கண்ணு தான் வெளியுறுப்புன்னு சொல்கிறோம். நெருப்பு, நெருப்புனா மனம், இதயத்துக்கு வெளியுறுப்பு வந்து நாக்கு. உங்களுக்கு மனம் இயங்கணும்னாலும் இதயத்தினுடைய ரத்த ஓட்டம் இயங்கணும்னாலும் நாக்குல என்ன பொருள்களை போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மனமும் துடிக்கும், இதயமும் துடிக்கும். அதுக்கு அடுத்தது உதடு. உதடுங்கிறது வந்து எதனுடைய வெளியுறுப்பு? மண்ணீரல், மண்பூதம். அதுக்கு அடுத்தது மூக்குங்கிறது நுரையீரலுடைய வெளியுறுப்பு. அடுத்தது காதுங்கிறது கிட்னி, கிட்னி வடிவத்திலேயே இருக்கும். உடம்புல வச்சு சொல்லுவோமா? இப்போ நான் கை வைக்கிறேன், இது என்னன்னு சொல்லணும்?
மண்
கண். அந்த இந்த பகுதி வந்து கல்லீரலுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியது கண், மனம், இதயம்.
கண் கண்
இது எந்த புலனாகவும் வெளியுறுப்பாக உடையதுன்னா நாக்கு. ஆக இது மூணுத்தையும் இணைச்சிடலாம். இப்போ இது மூணுத்தையும் தூண்டக்கூடிய ஒரு புள்ளி லிவர் டூ. இறந்தவங்களுக்கு கால் கட்டு கட்டுறாங்க, லிவர் டூவில் வந்து கால் கட்டு கட்டுறாங்க. கட்டினோம்னா அந்த உயிர் சக்தி அந்த இடத்துல ந நகர்றப்ப ஒரே நேரத்தில் என்ன செய்யுது? மனதுக்கு சக்தி கொடுத்து எழுப்புது, இதயத்துக்கு சக்தி கொடுத்து எழுப்புது, நாக்குக்கு சக்தி கொடுத்து எழுப்புது. அப்படி பார்க்கணும்.
லிவர் டு ஃபைவ்
Fire point. ஃபயர்னா இதானே, நெருப்பு தானே அது. ஆக மூணு இது இந்த இடத்துல ஒரு ஒரு அழுத்தத்து மூலம் இந்த புள்ளிக்கு மாதுளம் பழம் புள்ளின்னு சொல்லிட்டு ரெண்டாவது புக்கில் பேர் வச்சுருக்கோம். ஆக இந்த ஒரு புள்ளிக்கு லிவர் டூக்கு இந்த மூணு இது எழுப்பக்கூடிய சக்தி இருக்கு நாக்கு. இப்போ நான் கை வைக்கிறேன், இதுக்கு என்ன உறுப்பு? மண்ணீரலுக்கு வந்து உதடு. இப்போ உதட்டில் ஏதாவது ஒரு கோளாறு வந்துச்சுன்னா நீங்கள் எதிலேருந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும்? சரியான செரிமானம் இல்லாமல் இருக்கான்னு சொல்லிட்டு மண்ணீரல்லேருந்து ஆரம்பிக்கணும், உதட்டில் ஒரு கோளாறு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இதனுடைய வெளியுறுப்பு என்ன? மூக்கு. மூக்கில் கோளாறு இருந்தாலும் இதுதான். அதுக்கப்புறம் இதனுடைய சென்சிட்டிவ்ல தோலும் வருது, தோலில் கோளாறு இருந்தாலும் நுரையீரல் தான் வரும். அப்படி அதையும் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நம்ம மூக்கால் மட்டும் சுவாசிக்கல, ஒவ்வொரு தோல் பகுதியினாலும் சுவாசிக்கிறார். இதுக்கு ஒரு கதை ஒன்று உண்டு. அதாவது என்னன்னு சொன்னோம்னா, ஒரு துறவிகிட்ட வந்து இல்லை பாடம் கேட்குறாரு, இளைஞர்கள்லாம் உட்காந்துக்கிட்டு அவர் சொல்லிக்கிட்டே போகிறாரு, கிட்டு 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 கிட்டுன்னு எழுதிக்கிட்டே இருக்காங்க, சாப்பிடக்கூட நேரம் இல்லை. எல்லாத்தையும் எழுதி முடிச்சுட்டு மூட்டையாக கட்டினோன்னே இவன் சாஞ்சிடுறான். அரைகுறை மயக்கத்தோடய போய் யார் வீட்லேயும் வாசல்லையும் சாஞ்சிடுறான். அந்த வீட்டில் இருக்கிற ஒரு அம்மா வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா, இவன் ரொம்ப பசியில் அந்த மாதிரி வாடிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் உடம்புல வந்து சோத்தை அரைச்சி போடுறாங்க. ஏன்னா ரொம்ப நாள் பட்டினி கிடத்தவங்களும் வாய் வழியாக ஊட்ட முடியாது. சோத்தை அரைச்சி உடம்புல விட்டணுன்னா அது உள்ளே போய் அவனுக்கு அந்த உணர்வு வந்து திரும்பி வந்து அந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பெரிய முனிவர் ஆனான்னு கதை. ஆக நம்ம உடம்புல எல்லா பகுதிகள் வழியும் சுவாசிக்கிறதுனால நம்முடைய பாரம்பரிய உடைகளை நாம் அணிந்து கொண்டால் நமக்கு வந்து அந்த சுவாசம் வந்து நல்லபடியாக கிடைக்கும். இந்த ரொம்ப பேருக்கு நான் வந்து நானே அது பல இது யோசனை பண்ணியிருக்கேன். இந்த சைடில் கருப்பு விழுவும், இந்த பேண்ட்டை போட்டுக்கிட்டே நம்ம சத சத சதன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கப்ப அது ச சரியான சுவாசம் இல்லாமலேயே அந்த கருப்பு விழுவுது. ரிட்டையர் ஆனதுக்கு பிறகு தான் அந்த கருப்புலாம் எனக்கு மறைஞ்சின்னு வச்சுங்களேன். நமக்கு அதே இது வேட்டி மாதிரி நல்ல ஒரு பைஜாமா மாதிரி மெல்லி துணியில் நம்ம போட்டிருந்தோம்னா அந்த மாதிரி தோல் நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இப்போ என்னென்னமோ துணிகள் என்னென்னமோ விதத்தில் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆக தோலுக்கு சுவாசம் அப்படிங்கிறப்ப அந்த பகுதி வந்துடுது. மூக்குங்கிறது இந்த பகுதி சொன்னோம் இல்லையா, காது அப்படிங்கிறது அந்த இது சொல்லிட்டோம். இப்போ ஓட்டத்தையும் நம்ம வச்சு சொல்லணும். இது என்ன, அது இந்த ஓட்டம் என்ன? காதுன்னு சொல்லணும். நம்ம இப்போ அந்த உறுப்புகளை தானே பார்த்துருக்கோம். இது காதினுடைய ஓட்டம். இது கே ஒன் அப்படிங்கிறது காதினுடைய ஓட்டம். ஆக இந்த காதில் ஒன்றையும் கோளாறுன்னு போய் இதை டக்குன்னு மாற்றிட்டு வர்றோம்ல, அது தப்பு. காதினுடைய ஓட்டம், கிட்னி ஓட்டம் கோளாறு, காது ஓட்டம். இந்த இடத்த உதட்டு கண்ணன்னு பேர் வச்சிருக்கானா.
ஈஸியாக ஞாபகம் இருக்கும்ல. இது உதடு, இது கண். ஆக உதடுல எதுவும் கோளாறு இருந்துச்சுன்னா அது இந்த மண்பூதம், கட்டவரலினுடைய உட்பகுதி, செரிமான பகுதி மண்பூதம். இந்த இடத்துல ஒரு கோளாறு இருந்துச்சுன்னா இது என்ன? கண் கோளாறு. ஆக க நம்ம வந்து படிச்சுக்கிட்டு இருப்போம், லிவர் திரி அமுக்கி விட்டா கண்ணுக்கு நல்லா இருக்கும். இது எந்த பகுதியை தொட்டாலுமே கண்ணுக்கு நல்லா இருக்கும். லிவரில் எந்த பகுதியை தொட்டாலுமே ரத்த ஓட்டம் ஏற்பட்டு கண்ணுக்கு நல்லா இருக்கும். ஒரு புள்ளிகளில் முடங்கி விடாதீர்கள். இது முழுக்கவுமே லிவர்னா நான் எக்கச்சக்கமான ரத்த ஓட்டத்தை கொடுக்கும், சுத்திகரித்து குதி கொடுக்கக்கூடிய சக்தி லிவருக்கு இருக்குது. இன்னும் லிவர் ஒன்றுக்குள்ள அதிசயமான சக்தி இருக்குது. பாம்பினுடைய நச்சையே போக்கக்கூடிய சக்தி இந்த லிவர் ஒன்றுக்கு இருக்குது. யாரும் அவ்வளோ வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க அதை. அந்த லிவர் ஒன்றில் நீங்கள் தூண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த சக்தி ஏற ஏற நச்சுத்தன்மையை முறிக்கக்கூடிய சக்தி அந்த ஒரு புள்ளிக்கு உண்டு. கல்லீரல் தான் உடம்பில் நச்சை முறிக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு பொருளை சாப்பிட்றீங்க, அது சாப்பாடை வந்து எல்லா சக்தியும் போய் சிறுநீரகத்துக்கு போன உடனே சில விபரீதமான ரசாயனங்கள்லாம் நம்ம ஓவர் டோஸ் கொடுத்து சாப்பிட்றப்ப அதை பிரித்து உடச்சி வெளியில் தள்ளணும்னா கிட்னியே ஸ்பாயில் ஆகிடும். அப்போ அது என்ன செய்யும்னா அதை அப்படியே ஒரு உரம் மாதிரி போட்டு அப்படியே நவுத்தி விட்டுரும். எங்கே? கல்லீரலுக்கு வந்துடும். கல்லீரலில் வந்து மிதந்துக்கிட்டு கிடக்கும். எது? அந்த அபாயகரமான ரசாயனம். எந்த நச்சா இருந்தாலும் கல்லீரல் அதை வந்து உடச்சி பிரித்து சரி பண்ணிடும். ஆனால் அந்த கல்லீரலுக்கு நீங்கள் ஓய்வும் உறக்கமும் கொடுத்தாகணும். இது நீங்கள் ஓய்வு உறக்கம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸ்பாயில். மது குடிக்கிறவங்க வந்தால் முதல்ல மது மறக்கிற சிகிச்சையை ஆரிக்குலர் தெரப்பியில் சில பேர் செய்கிறாங்க. ஆக அதை நீ கம்ப்ளீட்டாக விட்டுட்டு வா, வந்த பிறகு தான் வைத்தியம்னு சொல்லிடுங்க. அதே போல் புகை குடிக்கிறவங்க யாராவது வைத்தியத்துக்கு வந்தால் லங்ஸு வீக்காக இருக்கும். நம்ம லங்ஸை வச்சுக்கிட்டு தான் நம்ம என்ன செய்கிறோம், அந்த எனர்ஜியை சுற்றி விட்றோம். லங்ஸே வீக்காக இருந்தால் அடைச்சிக்கும். அப்போ அதனால அந்த மாதிரி இருக்க விசாரிச்சிட்டிங்கன்னா ஊசி போடாதீங்க. முதல்ல அதெல்லாம் நிப்பாட்டு சரி பண்ணிட்டு வாங்க. இது ரெண்டும் நமக்கு டேஞ்சரான ஒரு விஷயம். இந்த இடம் இது என்ன உறுப்புல? மூக்கு. மூக்கு நீங்கள் வந்து இந்த இடத்துல வச்சு தான் வாசம் பார்க்கணும்னு கிடையாது. டிவிஎஸ் பட்டினம் முடியும், எந்த பட்டினம் முடியும், இப்படி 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 இது பண்ணீங்கனால இந்த கையை அசைச்சிங்கனால அந்த பொருளினுடைய வாசனை உங்களுக்கு எட்டும். ஏன்னா அந்த ஓட்டம் எங்கே ஓடுது? அது இந்த இடத்துல ஓடுறப்ப என்ன செய்யுதுன்னா மூக்குக்கும் சங்கதியை கொடுத்துருது, இந்த பொருளை சாப்பிட்லாமா என்னன்னு சொல்லிட்டு வாய்க்கும் சங்கதி கொடுத்துருது, உதட்டுக்கும் சங்கதி கொடுத்துருது, நாக்குக்கும் சங்கதி கொடுத்துருது. ஆக இது மூணு விஷயத்தை செய்யும் இவ்வளோ தூரத்துலேருந்தே. ஆக உணவை ஸ்பூனால் சாப்பிடாதீர்கள்.
கையால் தொட்டு சாப்பிடுங்க. அப்போ தான் வந்து அந்த பொருளினுடைய தன்மை, அது மென்மையாக இருக்கா எப்படி இருக்குது எல்லாமே தெரியும். இது அவ்வளோ பவர்ஃபுல்லான இடம் மூக்கு. ஏன்னா இது அங்கே போயிடுது. இது என்னது? மனம். அதே போல் இந்த இது நாக்கு, இது மூணு நாக்கு. நாக்கு மூக்கா, நாக்கு மூக்கா கையில் இருக்காங்க. உதட்டு கண்ணன் இங்கே இருக்காங்க, காது இங்கே இருக்குது. இப்போ வெளியூர் முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்தது சுவை. புளிப்பு, கசப்பு, இனிப்பு, துவர்ப்பு, காரம், உப்பு. கல்லீரலில் வைக்கிறீங்க. கல்லீரலில் வச்சோன்னா இது என்ன சுவை? புளிப்பு சுவை. கல்லீரலை தூண்டும். மசக்கையில் உள்ளவங்க சாப்பிட்றாங்க, அப்போ தான் அந்த கல்லீரல் கட்டுமானம் நடக்கும். கொஞ்சம் புளிப்பு, இது கசப்பு. இந்த பாம்பு கடிக்கிறவங்களுக்கு அந்த கசப்பு வேறு கொடுத்துக்கிட்டு இருப்பான். எப்போ கசக்குதுன்னு சொல்கிறான்னா உனக்கு உணர்ச்சி வந்துட்டுப்பா, விஷம் புரிஞ்சிட்டுப்பான்னு நிப்பாட்டுருவாங்க. கசப்பில் என்னென்ன சாப்பிட்டா நல்லது நமக்கு? பாவக்காய், பச்சை சுண்டைக்காய், அந்த மாதிரி கசப்புல அகத்திக்கீரை அது மாதிரி சாப்பிட்லாம். இது இனிப்பும் துவர்ப்பும் வயிறு. நுரையீரலுக்கு காரம், காரம். இந்த இடத்துல இது உப்பு. நமக்கு பழக்கம் என்ன, இலையில வந்து உப்பு போடுவாங்க, வேணுங்கிறது நம்ம எடுத்துக்கிறோம். அதனால் வேணுங்கிற அளவு சாப்பிட்ணும், அதான் உப்பு. அதை சரியாக வச்சுங்க. அதே போல் இனிப்பு வந்து ஒரு நோய் அல்ல. இனிப்புங்கிறது ஒரு அடிப்படை. மண்பூதத்தை காப்பாற்றணும்னா இனிப்பு, இயற்கை இனிப்பு அவசியம். அது ஞாபகம் வச்சுங்க, இயற்கையானது. இப்போ இதே திருப்பி பார்க்கணும் இல்லையா? நாக்கு மூக்கு இந்த இது பார்த்தாச்சு. அதே போல் சுவை வந்து அஞ்சு சுவை இந்த இடத்துல தான் சொன்னோம். ஓட்டத்தில் சுவை சொல்லணும் இல்லையா? ஆ இப்போ காலில் வந்தோம்னா கிட்னி, இதான் உப்பு சுவை ஓட்டம். நீங்கள் உப்பை கையாளுவதிலும் உப்பு நீர் ஓட்டத்தை கையாளுவதிலும் கோளாறு இருந்தால் இந்த கிட்னி லயன்கிறதுல கோளாறு இருக்கும். உப்பு நீருங்கிறது உடம்புல இருக்கு. உடம்புல வலின்னு வருது இல்லை, வலிக்கு என்ன காரணம்? மூட்டுக்கு மூட்டு யூரியா தேங்கிறது தான். யூரியாங்கிறது திடப்பொருளாகவே தங்கிரும், வலி இருக்கும். அதை தண்ணி கொடுத்து அதை அப்படியே சிறுநீராக மாற்றி உடம்பு முழுக்க வந்து இங்கே தலை முழுக்க பின்பக்கம் வரும். அதுதான் அந்த படம் கட்டுறது. இதில் தான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், இந்த கழுத்து வலி, உப்பு நீர் ஓட்டம், அது இடுப்பு வலி, மூட்டு வலி, கணுக்கால் வலி, கெண்டைக்கால் வலி, பாத வலி, இது எல்லாமே ஒரே நோய் தான். யூபி ஒரே நோய் தான். ஆக இந்த உப்பு நீர் கையாளுறதுல நம்ம வந்து இதெல்லாம் வந்து இது மாதிரி உட்காரணும், சமணம் கொட்டி உட்காரணும். உட்காந்தா இந்த இடம் மடிக்கும். மடிக்கிறப்ப யூபி நாற்பது இயங்கும். யூபி நாற்பது இயங்குறப்பே இடுப்பு வலி போயிடும். அதுக்கப்புறம் தோப்புக்கரணம் போடுறாங்கல்ல, இந்த முட்டியை மட்டும் இப்படி போட்டுட்டு அசைப்பாங்க. அசைக்கிறப்ப யூபி நாற்பது இயங்கும், இடுப்பு வலி போகும். இனிமேல் சாமியை கும்பிட்றாங்கன்னா சாமி அருள் எப்படி கொடுக்குறாரு? நீங்கள் செய்கிற வித்தையின் மூலம் தான் கொடுக்குறாரு அந்த அருளை. அதே போல் கோயிலுங்கிறதுனா என்ன? அது ஒரு எந்திரம். மந்திரம்னு சொன்னோம்னா நீங்கள் சொல்ல உச்சரிக்க உச்சரிக்க அதனால் பலன் அடைகிறீர்கள். அது ஒரு எந்திர அமைப்பு. அந்த எந்திர அமைப்புக்குள்ள நீங்கள் போயிட்டு வரணும். அது ஒரு ஐம்பூதத்தை சமன் செய்கிற ஒரு அமைப்பு தான் கோயில். உங்கள்கிட்ட ஐம்பூதம் இருக்கு, ரெண்டு ஐம்பூதமும் அங்கே சமனாகும்.
அதில் வந்து அந்த விக்கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா அதில் இருக்கிற கருப்புங்கிறது சிலவற்றை ஈர்க்கக்கூடிய சங்கதிகள் உடையது. அதே போல் அதனுடைய பளபளப்பு என்பது பிரதிபலிக்கக்கூடிய தன்மை. ஒரு கோபுர கலசமும் அந்த சிலையும் ஒரே அமைப்பு. எவ்வளோ கோடானு கோடி ஜனங்கள் வர்றாங்களோ அவங்கள ஈர்க்குது, அதே போல் பிரதிபலிக்குது. அப்போ அந்த ச நல்ல சக்திகள் உங்களுக்கு வரும், கெட்ட சக்திகள் பூமியில் இறங்கிரும். இதுதான் கோயிலுடைய நுணுக்கம். அதனால் நீங்கள் போய் போய் தான் நீங்கள் பலன் பெறணும். அங்கேருந்து எதுவும் வருதான்னா எத்தனையோ பேர் கொடுத்து வச்சதை நீங்கள் திருப்பி வாங்கிட்டு வர்றீங்க, அவ்வளோதான் அந்த பலன் அமைப்பில் வருது. இந்த இடம், இந்த ஓட்டத்துக்கு பேர் என்ன? இனிப்பு துவர்ப்பு ஓட்டம். மண் இந்த உள்ளார ஓடுது இல்லை, ம் அது அதனுடைய சுவை என்ன? புளிப்பு ஓட்டம். ஆக இந்த ஓட்டத்தை தூண்டணும்னா புளிப்புல எது சாப்பிட்டீங்கன்னாலுமே கல்லீரல் கால் பிளேடர் இயங்கும். நம்ம நோயாளிகளுக்கு சொல்லியிருக்கோம், ஆறு விதமான உணவு சொல்லியிருக்கோம். எப்படி சொல்லியிருக்கோம்னு சொன்னோம்னா, இப்படி ஊன்றாங்கன்னு வச்சுங்களேன், இந்த யூபி ஓட்டத்துக்கு அன்னாசியும் கருப்பு திராட்சையும் சொல்கிறோம். யூபி ஓட்டத்தை மெயின்டைன் பண்ணும், சுத்திகரிக்கும். அதே போல் இந்த கால் பிளேடர் அப்படிங்கிறதுக்கு நம்ம சுத்திகரிக்கணும். பெட்ரோல் மாட்டி இயங்கி கொண்டிருக்கிற கால் பிளேடர் நம்ம உடம்புல எல்லா ரிப்பேரும் பார்க்கணும்னா எலுமிச்சம்பழ ஜூஸை சாப்பிடணும். அது இந்த இடம். அதுக்கப்புறம் இந்த பகுதியில் ஓடுறது ஸ்டொமக்குங்கிற இறக்க ஓட்டத்துக்கு, அதுக்கு என்ன உணவுன்னா நீர் மோரும், இன்னொன்று சீரக தண்ணியும். நாற்பது வயசுக்கு மேலே ஒழுங்காக குடிச்சிருங்க. வேணுங்கிற நீர் மோரும் சீரக தண்ணியும் குடிச்சிட்டு இருங்க. இது மூணும் இயங்கும். இந்த இடத்துல வந்து கல்ல சிறுநீரகத்தை பொறுத்தளவுக்கு சொரக்காய் அது போன்ற நீர்க்காய்கள். இந்த மண்ணீரல் பொறுத்தளவுக்கு நான் என்னமோ சர்க்கரைக்காரங்களுக்கு தான் நான் வந்து அந்த மண்ணீரலுக்குள்ள பட்டப்பொடின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் பட்டப்பொடியினுடைய தன்மைகளை பார்க்குறப்ப எல்லாருமே சாப்பிட்லாம். ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டினாச்சும் வெறும் பட்டப்பொடியை வெந்நீரில் போட்டு, பட்டப்பொடினா இலவங்க பட்டப்பொடி, இங்கிலீஷ் நேம் வந்து சின்னமான் பவுடர், அதை வாங்கிட்டு வந்து ஒரு ஸ்பூன் வெந்நீரில் போட்டு கரைச்சி காலையில் சாப்பாட்டு முன்னாடி குடிச்சா இந்த லைன் ஃபுல்லாக கரெக்டாகும். அந்த மண்பூதம் அதே போல் ஸ்டொமக் அப்படிங்கிறது. ஏன்னா செரிமானமின்மையுடைய உச்சம் தான் நம்ம சர்க்கரைன்னு சொல்கிறோம். சர்க்கரைக்குள்ள மருந்தே நீங்கள் என்ன செய்யலாம், தேவைப்பட்டால் இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இனிப்பு துவர்ப்பு ஓட்டம், இது புளிப்பு ஓட்டம். அந்த இதுக்கு மாதுளம் பழம்னு சொல்கிறோம். இது ஏறுறதுக்கு கல்லீரல் மட்டும் நீங்கள் நல்லா வச்சுக்கணும்னு சொன்னீங்கன்னா மாதுளம் பழம். இந்த இனிப்பை பொறுத்த அளவுக்கு இந்த இடத்த நீங்கள் இது பண்ணணும்னு சொன்னோம்னா அந்த பட்டைப்பொடிங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். அதுக்கப்புறம் இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இதுக்குள்ள சுவை வந்து காரம்.
ஆமாம், காரம். இந்த இடத்துல இது கசப்பு. மனம் இதயம்ங்கிறது கசப்பு, கசப்பு. ஆக சுவையை ரெண்டு இடத்துல நம்ம வச்சு பார்க்குறோம்.
துவர்ப்பு வரல சார்.
ஆ, இனிப்பும் துவர்ப்பும் சேர்ந்தது வயிறு, மண்ணீரல் ஆச்சுங்களா.
துவர்ப்பு.
அடுத்தது திசுக்கள். இதுதான் கொஞ்சம் முக்கியமானது. அதாவது ஒவ்வொரு பூதமும் ஒவ்வொரு பகுதியை, உடம்புல பகுதியை வந்து கவனிக்கிறப்ப முதல் இது வந்து ஆகாயம்ங்கிற வந்து கல்லீரல்ங்கிறது வந்து தசைநாரை கவனிக்கிறது. தசைநார்னா என்ன? நரம்பு. நரம்புன்னா என்ன? கெட்ட இரத்த குழாய். தமனி வந்து நல்ல இரத்த குழாய், சிரை வந்து கெட்ட இரத்த குழாய். அந்த கெட்ட இரத்த குழாயிலேயே கண்டக்டிவிட்டி சேர்ந்து இருக்கு, நரம்பு கூறுகள் இருக்கு. ஒவ்வொரு நரம்பும் பார்த்தீங்கன்னா இங்க இப்படி ஒரு பல முனையோட இருக்கும், இன்னொன்று பல முனையோட இருக்கும். இப்போ நம்ம வைக்கிற நீடில்லாம் இதுக்கு இடையில உள்ள ஒரு பள்ளத்தில் தான் நீடில் வைக்கிறோம், வச்சு இதை கண்டக்ட் பண்ணுது. இந்த ஊசி ஏதாவது ஒரு முனை அணைச்சா கூட போதும், அந்த கண்டக்டிவிட்டி கிடச்சிரும். அதனால் நீங்கள் தவறி அந்தாண்ட வச்சாலும் பக்க விளைவுகள் எதுவும் கிடையாது. ஒன்று ஒன்றுமே ஒவ்வொரு பள்ளங்கள் தான். அதனால் அதை நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. இப்போ தசைநார் அப்படிங்கிறது வந்து கல்லீரல் நரம்பு. அடுத்தது இரத்த குழாய்கள் அப்படிங்கிறது வந்து தீபூதம். தசைக்கு பொறு பொறுப்பாளி வந்து மண்பூதம். அடுத்தது தோலுக்கு பொறுப்பாளி வந்து நுரையீரல். எலும்புக்கு பொறுப்பாளி வந்து சிறுநீரகம். இந்த ஓட்டம் என்ன? எலும்புகளின் ஓட்டம். ஆக எலும்பு கோளாறு இருந்துச்சுன்னா இந்த கிட்னி லைனை பார்த்தாகணும். அதில் எலும்புக்குன்னே ஒரு சிறப்பு புள்ளி இருக்குது. யூபி அறுபத்தி ரெண்டுன்னு ஒரு புள்ளி எலும்புகளின் வலுன்னே இருக்குது. நீங்கள் சந்தேகப்பட்டீங்கன்னா நீங்கள் என்ன செய்யலாம், யூபி அறுபத்தி ரெண்டுங்கிற புள்ளி கொடுக்கலாம். அது புறக்கணுக்கால் மூட்டினுடைய நேர் கீழே இருக்கிறது, அவ்வளோதான். யூபி அறுபத்தி ரெண்டு அது எலும்புகளுக்கான ஒரு புள்ளி. அதை நீங்கள் வந்து நோயாளி எலும்புலால் குறைச்சலால் நொறுங்குதல், புறக்கணுக்கால் மூட்டு நேர் கீழே, நேர் கீழே, அவ்வளோதான். யூபி அறுபத்தி ரெண்டு அந்த அந்த மூட்டினுடைய நேர் கீழ், அவ்வளோதான்.
பல்லுல பிரச்சனை வந்தா கூட,
யூபி அறுபத்தி ரெண்டு லொக்கேஷன் பார்த்துக்கலாம் நீங்கள். இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும் யூபி அறுபத்தி ரெண்டு.
பல்லு பிரச்சனை கூட
முட்டு இருக்குல்ல, முட்டுக்கு நேர் கீழே, அவ்வளோதான். ம் அவ்வளோதான்.
பல்லுக்கும் பல்லுக்கு
பல்லு, எலும்பு, முடி வளர்ச்சி எல்லாமே கிட்னியினுடைய பவர் தான்.
முடி வளர்ச்சிக்கும் அது
முடி வளர்ச்சியும் கிட்னி தான்.
சிக்ஸ்டி டூ
ஆமாம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் இதை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இது தசை, இது எலும்புங்கிற மாதிரி இது தசை, இது நரம்பு.
ஆக இந்த ஓட்டத்தை தூண்டினாதான் நீங்கள் வந்து என்ன செய்யலாம், நரம்புகளுக்கான சிகிச்சை அளிக்க முடியும். அதில் ஜிபி தேர்ட்டி எயிட்டுன்னு ஒரு புள்ளி தான் ஆல் நியூரோ பாயிண்ட்டு. ஏன் அந்த பா ஆமாம், ஏன் அதுக்கு ஏன் அந்த இதுக்கு பேர் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா, லிவர் வந்து அதனுடைய ஜிபி தேர்ட்டி எயிட்டுங்கிற ஃபயர் பாயிண்டில் தான் இதனுடைய சக்தி இங்கே போகுது. இது எதனுடைய இணைப்புள்ளின்னு பார்த்தீங்கன்னா, இணைப்புள்ளின்னா சேர்ந்து வர்றது. எல்யூ ஃபைவ்க்கு இணைப்புள்ளி எல்ஐ டூ. எல்யூவில் வாட்டர் பாயிண்ட்டு, லார்ஜ் இண்டஸ்ட்ரியில் வாட்டர் பாயிண்ட்டு, இது இணைப்புள்ளிங்கிறது போல் எஸ்பி ஃபைவ்ல வந்து நுரை, எஸ்டியில் நுரை, ரெண்டுமே வாட்டர் பாயிண்ட்டு. ஏன்னா லங்ஸ் பாயிண்ட்டு அப்படின்னு சொல்கிறோம்ல, அதே போல் இப்போ நம்ம எதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்? எஸ் நரம்பு.
நரம்பு நரம்பு
நரம்புல லிவர் டூன்னு பார்த்தோம்ல, லிவர் டூவில் சக்தி இங்கே பாயிறது போல் ஜிபி தேர்ட்டி எயிட்டில் அதனுடைய சக்தி சிறுகுடலுக்கும் பாய்கிறது, அதுக்கு அடுத்தது மூவேப்ப மண்டலத்துக்கும் பாயுது. ஆக ரெண்டுத்தையுமே க்ளீன் பண்ணக்கூடிய சக்தி ஜிபி தேர்ட்டி எயிட்டுக்கு இருக்குது. இது ரெண்டுத்தையும் க்ளீன் பண்ணுறதுனால உடம்பு சுத்திகரிக்கப்படுறதுனால அந்த புள்ளியை வந்து ஆல் நியூரோ பாயிண்ட்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு தட்டுனாலே போதும், என்ன ஆகும், கெட்ட ரத்த குழாய்கள்லாம் இயங்க ஆரம்பிக்கும். அதனால தான் அந்த சிலம்பாட்டம் போடுறப்ப இந்த இடத்துல ஒரு டக்குன்னு ஒரு தட்டு தட்டுவாங்க, ஸ்டெப்பு போடுறப்ப தட்டினா அதெல்லாம் போகுது. அதுக்கப்புறம் இன்னொரு நோய் தசை சுருங்கு நோயின்னு இருக்குது. யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? தசை சுருங்கும் நோய் அப்படின்னு பேர்.
Muscular atrophy.
அவங்க எப்படின்னு சொன்னோம்னா, எல்லா கால் வந்து இப்படி போகும், ஆனால் இந்த இடத்துல அப்படியே சுருங்கி போயிடும்.
Muscular atrophy.
ஆமாம், அது ஏன் அந்த மாதிரி ஆகுதுன்னு சொன்னோம்னா, கெட்ட ரத்த குழாய் சேர்ந்துக்கிட்டே இருக்கு, சுத்திகரிக்கிறதுக்கு உணவையும் சாப்பிடல எதுவும் சாப்பிடலன்னா அது ஆட்டோமேட்டிக்காக சுருங்க ஆரம்பிச்சிடுது. சுருங்க ஆரம்பிக்கிறப்ப அது இந்த காலுக்கு அது மேட்சாகவே இருக்காது, சுருங்கி அந்த கெட்ட ரத்த குழாயை மூ மூவ் பண்ணிகிட்டு இருக்கும். ஆக அப்போ அந்த ஜிபி லைனில் நீங்கள் டச் பண்ணீங்கன்னா அது கால் வந்து கொஞ்சம் நார்மல் சைஸுக்கு வரும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்கும், பாதி அளவுக்கு பள்ளம் இருக்கும். தசையிலையும் கோளாறு இருந்துச்சுன்னா இந்த நடு பள்ளம் இது வரைக்கும் கூட இருக்கும். ஆக பார்த்தே சொல்லிடலாம். இது வந்து ஆள் எல்லா தசைக்கும் உள்ள புள்ளி ஜிபி முப்பத்தி நாலு, எல்லா நரம்புக்கும் உள்ள புள்ளி வந்து ஜிபி முப்பத்தி எட்டு. புறக்கணுக்கால் மூட்டிலிருந்து நான்கு சுன் தொலைவில் இருக்கிறது.